ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் ஷாலினி. திரை பிரபல்யங்களுக்கு என்னதான் ஆகிவிட்டது? பிரேம்ஜிக்கு விரைவில் விவாகரத்தா? கவர்ச்சி நடிகை பின் சுற்றியவர்தானே வரம்பு மீறி பேசிய சேகுவாரா என்ன சொல்லி இருக்கிறார்? நடிகர்கள் பலருக்கு தற்பொழுது டிவோர்ஸ் என்றால் சாதாரண ஒரு விடயமாக மாறிவிட்டது. நடிகரும் இசையமைப்பாளருமான premgi indhu என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களின் திருமணம் திருத்தணியில் நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. சமீபத்தில் பிரேம்ஜியின் மனைவி இந்து அளித்த பேட்டியில், எங்களின் திருமணத்தில் அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, தம்பி என யாருக்குமே விருப்பமில்லை. திருமண போட்டோவில் கூட அவர்கள் இல்லை. அதிலும் என் தம்பி பிரேம்ஜியிடம் பேசக்கூட விரும்பவில்லை என்று கூறியிருந்தார். இதை குறித்தே பத்திரிகையாளர் சேகுவேரா பேசியிருக்கிறார். இதில் பிரேம்ஜியை திருமணம் செய்து கொண்ட இந்துவின் பெற்றோருக்கு பிடிக்கவில்லை. இந்த திருமணத்தை பெற்றோர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் பெற்றோரின் விருப்பத்தை மீறி பிரேம்ஜியை திருமணம் செய்து கொண்டதாக கூறியிருக்கிறார். அதை உடனே சொல்லாமல் ஹனிமூன் எல்லாம் முடித்துவிட்டு திருமணத்தை பெற்றோர் ஏற்கவில்லை என்ற ஏக்கம் வந்த பிறகு அதை அவர் வெளியில் சொல்லியிருக்கிறார். தினமும் குடி கூத்து, 50 வயதில் திருமணம் செய்த premgi எதிர்ப்புக்கு காரணம் இதுதான். சேகுவேரா இதை பற்றியும் கூறியிருக்கிறார். இந்த திருமணத்தை பெற்றோர் ஏற்றுக்கொள்ளாததற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. ஒரு நல்ல குடும்பத்தில் தன் மகள் வாழ்க்கைப்பட்டு போக வேண்டும், அவளுக்கு என்று நல்ல எதிர்காலம் இருக்க வேண்டும் என்பதுதான் ஒரு பெற்றோரின் கனவாக இருக்கும். அந்த கனவு நிறைவேறாத போது அதில் பெற்றோருக்கு ஆதங்கம் இருக்கத்தானே செய்யும். அது மட்டும் இல்லாமல் premgi வயதானவர், அவரின் தனிப்பட்ட வாழ்க்கை என்பது மிகவும் மோசமானதாக இருக்கும் போது பெற்றோர் இந்த திருமணத்தை எவ்வாறு ஏற்றுக்கொள்வார்கள்? கங்கை அமரனின் மகன் தான் premgi. ஆனால் பிரேம்ஜியின் தந்தை கங்கை அமரன் என்று சொல்வதில்தான் பெருமை இருக்கிறது. ஆனால் வெங்கட் பிரபு ஒரு சிறந்த இயக்குனராக மாறிவிட்டதால் தற்போது வெங்கட் பிரபுவின் தந்தை கங்கை அமரன் என்று சொல்லும் அளவிற்கு வளர்ந்திருக்கிறார். ஆனால் premgi அவர்கள் திறமையை நிரூபிக்கும் வகையில் இதுவரை எதுவும் செய்யவில்லை. 44 வயதாகிறது என்கிறார்கள். அவரை பார்த்ததில் 45 வயது போலவா தெரிகிறது. இதுதான் பெற்றோர்களின் மன வருத்தத்திற்கு காரணம். நல்ல பெற்றோருக்கு மன வருத்தம் இருக்கத்தானே செய்யும். இளம்பெண் ஒருவர் தன்னை விட 15 வயது மூத்தவரை திருமணம் செய்து கொள்ளும் போது பெற்றோருக்கு மன உளைச்சலுக்கும் கவலைக்கும் நிச்சயமாக இருக்கும். இந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் இது தெய்வீக காதலாக இருக்கலாம். ஆனால் பிரேம்ஜியை பொறுத்தவரை தெய்வீக காதல் இல்லை. சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை அவர் கவர்ச்சி நடிகையின் பின்னால் சுற்றி கொண்டுதானே இருந்தார். காதலித்தோம், திருமணம் செய்கிறோம் என்கிறார்கள். காதல் இன்றைக்கு நன்றாக இருக்கும். இன்னும் 20 வருடங்கள் கழித்து அவருக்கு 65 வயது இருக்கும் போது இந்த பெண்ணுக்கு அப்போதுதான் 40 வயது இருக்கும். அந்த காலகட்டத்தில் இவர்கள் எப்படி மகிழ்ச்சியாக வாழ்வார்கள்? இன்றைய காலகட்டத்தில் ஒரு மனிதனின் வாழ்க்கை 70க்குள்ளேயே முடிந்து விடுகிறது. அப்படி இருக்கும் போது இவ்வளவு வயது வித்தியாசம் உள்ள ஒருவரை திருமணம் செய்து கொள்வதென்பது ஏற்புடையதாக இருக்காது.
வாழ்க்கை துணை என்பதை கடைசி வரை உடனே வருவது தானே. premji மட்டுமில்லை, இந்த லிஸ்டில் பலர் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் அப்பன் பெயரை கெடுத்தவர்கள். அப்பன் கஷ்டப்பட்டு கோடி கோடியாக சேர்த்து வைத்த சொத்துக்களை ஜாலியாக செலவு செய்து வருகிறார்கள். இளமையான வயதில் காலாகாலத்தில் திருமணம் செய்து கொள்ளாமல் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் போல் அனைவரும் தினமும் குடி கூத்து பெண்களின் பின் சுற்றி வாழ்க்கையை தொலைத்து விட்டு காலம் போன கடைசியில் வயதான பிறகு காதலிக்கிறேன் என்று இளம் பெண்ணை திருமணம் செய்து கொண்டு செட்டில் ஆகி விடுகிறார்கள். இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? premji திருமணம் செய்து கொண்ட அந்த பெண்ணின் குடும்பத்தார் சொத்துக்கு ஆசைப்படுபவராக இருந்திருந்தால் யாரோ ஒருவரை திருமணம் செய்து கொண்டு போகட்டும் என்று நினைத்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் நல்ல குடும்பமாக இருப்பதால் மகளை நினைத்து வருத்தப்படுகிறார்கள். அதே போல அந்த பெண்ணின் தம்பிக்கு நடிகர்கள் குறித்து அனைத்து விஷயங்களும் தெரிந்திருப்பதால் அவர் இந்த திருமணத்தை ஏற்கவில்லை. அக்கா வாழ்க்கை இப்படி பாழாகிவிட்டது என்று நினைக்கிறார். அப்படி ஒரு தம்பி கிடைக்க அந்த பெண் தான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று சேகுவேரா அந்த பேட்டியில் கூறியிருக்கிறார். பிரேம்ஜிக்கு இன்னும் 10 ஆண்டுகள் இருக்கிறது. அதற்குள் அவர் தனது திறமையை நிரூபித்து விட்டால் இந்த வயது மூப்பு விஷயம் பெரிதாக தெரியாது. ஆனால் premji இப்படியே இருந்தால் கடைசியில் அது விவாகரத்தில் தான் போய் முடியும் என்று சேகுவேரா அந்த பேட்டியில் பேசியிருக்கிறார். இந்த பேட்டியை பார்த்த இணையவாசிகள் ஏன் இப்படி வரம்பு மீறி பேசுகிறார்கள் என்று கமெண்டுகளையும் பதிவிட்டு வருகிறார்கள். இது போன்ற இன்னும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் ஷாலினி.